Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் தேவனுடைய கரம் ஊழியத்தின் ஊடாக வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கிறேன். இந்த நாளுக்குரிய மன்னாவை பார்ப்போம். நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு. தேவனாகிய கர்த்தர் என்னும் என் தேவன் உன்னோடே இருப்பார். அவர் உன்னை விட்டு விலகவும் மாட்டார், உன்னை கைவிடவும் மாட்டார். ஒன்று நாளாகமம் இருபத்தெட்டு இருபது. பிரியமானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்களோடு கர்த்தர் இருந்து நாற்பது வருடங்களாக அவர்களை வனாந்தரத்தில் நடத்தி கொண்டு வந்தார். நினைத்து பார்க்க முடியாத ஆசீர்வாதங்களை அவர்கள் அனுபவித்தார்கள். ஆம் சகோதர சகோதரிகளே, இஸ்ரவேல் ஜனங்களை பாதுகாத்த தேவன் நம்மையும் அவர் பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறார். நம் துக்கங்களெல்லாம் சந்தோஷமாய் மாற பண்ணுகிற தேவன் என நீங்க அவரை நம்புங்க. உங்கள் வாழ்க்கையில வெற்றிகளை தருகிற இயேசு கிறிஸ்துவை பற்றி பிடித்து கொள்ளுங்கள். இந்த ஆகஸ்ட் மாதத்துல தேவன் உங்களுக்காக புதிய வாசலை திறந்து வைத்திருக்கிறார். நீங்கள் கலங்காமலும் திகையாமலும் தைரியமாக இருங்க. கர்த்தர் உங்களோடு தான் இருக்கிறார். உங்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. நம்முடைய தேவன் உலகத்தின் முடிவு பரியந்தமும் நம்மோடு இருக்கிறார். நம்முடைய துக்கங்களெல்லாம் மாற்றப் போகிறார். நம் வாழ்க்கையில் வெற்றிகளை தருகிற தேவன், அவரை நாம் பற்றி பிடித்துக் கொள்வோமா? நம் வாழ்க்கையில மூடப்பட்ட எல்லா கதவுகளையும் இந்த மாதத்திலே, இந்த ஆகஸ்ட் மாதத்திலே அவர் திறந்து செழிப்பை தரப்போகிறார். ஆகஸ்ட் மாதத்துல அவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள ஆயத்தமாவோமா? நன்றி. கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த வசனத்தின்படியாக உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அல்லேலூயா. God bless you. Thank you. Praise. Thank you. Praise Lord.